தமிழகத்தின் பூர்வீக குடிகளான பறையர்கள் யாரால் வீழ்த்தப்பட்டார்கள் என்றால் இந்து இடைநிலை சாதிகளாலும் திராவிட இயக்கங்களாலும் மட்டுமே இன்று வரை வீழ்த்தப்பட்டு வருகிறார்கள். வீடியோவை இறுதி வரையில் பாருங்கள், விளக்கம் புரியும். முற்கால சோழர்கள் ஆட்சி, களப்பிரர்கள் ஆட்சி, சேரர்கள் பாண்டியர்கள் ஆட்சியில் மிகவும் செழித்தோங்கிய தமிழர் குடி பறையர்குடி. இதற்கான சான்றுகள் பல தென்னிந்திய கல்வெட்டுகளில், பட்டயங்களில் பறையர்களின் ஆட்சி பற்றியும் அதிகாரம் பற்றியும் பல்வேறு விஷயங்கள் ஏராளமாக கொட்டி கிடக்கின்றன. அப்படிப்பட்ட மக்களை அடக்கி ஒடுக்கி அதிகாரத்தை கைப்பற்றியது விஜயநகர பேரரசு. பிற்காலத்தில் புதுசாக ஆதிதிராவிடர்கள் என்ற ஒரு பெயரையும் வைத்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒதுக்கி வைத்துவிட்டு இந்து பார்ப்பனிய சனாதனத்திற்கு 4 வருணங்களிலும் தொடர்பே இல்லாத பறையர் குடியையும் சேர்த்து இழிவானவர்களாக ஆக்கிய முக்கிய பங்கு விஜயநகர பேரரசின் வழித்தோன்றல்களின் மூலம் உருவான திராவிட இயக்கங்களையே சேரும். காரணம், இந்த திராவிட இயக்கம் இடைநிலை சாதிகளின் ஆதிக்க இயக்கமாகத்தான் இன்றளவும் இருக்கிறது. இன்றளவும் தமிழகத்தின் பெரும்பான்மை நிலம் சொத்து இவர்களின் கட்டுப்பாட்டில்தான் இருக்கிறது. பறையர்களுக்கு முக்கிய விரோதமாக இருப்பவர்களும் இந்த இடைநிலை சாதிகள்தான். குறிப்பாக பறையர்களுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கிற கல்வெட்டுகளில் பறையர்கள் வரலாறு தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக அதை சிதைத்து வருகின்ற ஒரு நிலைமையும் இந்த திராவிட ஆட்சி காலங்களில்தான் நடந்து வருகிறது. முதலில் தலித் ஆதிதிராவிடர் என்ற சொல்லாடலை விட்டொழிக்க வேண்டும். தமிழகத்தின் கல்வெட்டுகளிலும் பட்டயங்களிலும் ஓலைச்சுவடிகளிலும் அகநானூறு, புறநானூறு ஆகிய இலக்கியங்களிலும் பறையர்கள் அல்லது சாம்பவர்கள் என்ற பெயரே பதிவிடப்பட்டுள்ளதே தவிர எங்கேயும் ஆதிதிராவிடர் என்ற பெயரே இல்லை. வரலாற்று ரீதியாக எங்கேயும் இல்லாத ஒரு பெயரை ஏன் பறையர்களுக்கு வைக்க வேண்டும்? அதை ஏன் அரசு ஆவணப்படுத்த வேண்டும்? இது பறையர்களின் வரலாற்றை அம்மக்களிடத்தில் மறைப்பதற்கு நடந்த சூழ்ச்சியை தவிர வேறொன்றும் இல்லை. தமிழகத்தில் பறையர் குடியின் வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. பறையர்கள் மத்தியில் இயல்பிலேயே தாங்கள் தாழ்ந்த குலம் என்கின்ற ஒரு மனநிலையை திராவிட இயக்கங்கள் உருவாக்கி வைத்துவிட்டது. இவ்வாறான நிலை இருப்பதால் தான் மீண்டும் மீண்டும் பறையர்கள் திராவிடத்தின் கோமணத்தை பிடித்து கொண்டு சுற்ற விரும்புகிறார்கள். என்ன ஒரு துரதிருஷ்ட விதமான சூழல் என்றால் பறையர்களின் வரலாற்றை மீட்டெடுக்கும் அரசியல் தலைவர்களும் தமிழகத்தில் தற்போது இல்லை. இங்கு இன்னொரு அவலநிலை என்னவென்றால் பறையர்களின் அன்றாட வாழ்வில் பெரும் இடையூறுகளையும் அத்துமீறல்களையும் செய்கின்ற இடைநிலை ஆதிக்க சாதிகளுக்கு பெரும் பக்கபலமாகவும் ஆதரவாகவும் இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்களோடவே பறையர் சமூகமும் பயணிப்பது என்கிற நிலைமைதான் மிக மோசமான நிலையாக இருக்கிறது.
தமிழகத்தில் பறையர்கள் பார்ப்பனத்தால் வீழவில்லை, திராவிடத்தால் தான் வீழ்ந்தார்கள் என்று சொல்லலாம். சரி, அது எப்படி என்றால், சாதி பார்க்கக்கூடாது என்று சொல்லுகிற திராவிட ஆட்சியில்தான் கீழ்வெண்மணி படுகொலை 40 பேரை உயிரோடு வைத்து எரித்தார்கள். அதே திராவிட ஆட்சியில்தான் இப்போது பறையர்களை வீடு புகுந்து வெட்டுகிறார்கள். அதே திராவிட ஆட்சியில்தான் பறையர்கள் தண்ணீர் தொட்டியில் மலத்தை கலக்கிறார்கள், மாட்டு சாணத்தை கலக்கிறார்கள். இதே திராவிட ஆட்சியில்தான் பொது கோயிலுக்குள் செல்கிற பறையர்களின் ஆணுறுப்பை வெட்டுகிறார்கள். இந்த திராவிட ஆட்சி வந்த பிறகுதான் பறையர்களின் வீடு கொளுத்தப்படுகிறது. 2000 ஆண்டுகள் பார்ப்பனியத்தின் கொடுங்கோன்மை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரையில் 70 ஆண்டுகால திராவிட ஆட்சியில்தான் பறையர்கள் சொல்லிமாளா கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். இங்கு சனாதனத்தை பிராமணர்கள் கடைபிடிப்பதை விட இடைநிலை சாதிகள் கடைபிடிப்பதுதான் தீவிரமாக நடந்திருக்கிறது, நடக்கிறது என்று சொல்லலாம். இந்த இடைநிலை சாதிகளின் அரசியல் சித்தாந்தம்தான் திராவிட அரசியல் சித்தாந்தம். ஆகையால் தான் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிராக இடைநிலை சாதிகள் செய்யும் அனைத்து அட்டுழியங்களையும் அக்கிரமங்களையும் திராவிட ஆட்சி வேடிக்கை பார்த்து கொண்டு அவர்களையும் பாதுகாத்து கொண்டு வருகிறது. உண்மையில் திராவிட இயக்கங்கள் சாதிக்கு எதிரான இயக்கம் என்று சொன்னால் தங்களது 70 ஆண்டுகால ஆட்சியில் சாதி பாகுபாட்டை முற்றிலும் ஒழித்திருக்க முடியும். ஆனால் அப்படி அவர்களால் முடியாது. காரணம் என்னவென்றால், தமிழகத்தின் எல்லா கிராமங்களிலும் பறையர்களை ஆதிக்க சாதியாக இருந்து ஒடுக்கி வருபவர்கள் இந்த இடைநிலை சாதிகள்தான். இவர்கள்தான் திராவிட இயக்கங்களிலும் தலைவர்களாக இருக்கிறார்கள். மாமன்னன் திரைப்படத்தில் ஆதிக்க சாதியினரின் கிணற்றில் குளித்த சிறுவர்களை கல்லால் அடித்து கொல்கிற காட்சிக்கு பிறகு தன் கட்சி மாவட்ட செயலாளரிடம் குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத்தர கோரிய வடிவேலுவை சமாதானப்படுத்தும் காட்சியில் மாவட்ட செயலாளரின் செயல்பாடுகளைப் போலத்தான் ஒவ்வொரு கிராமத்திலும் ஆதிக்க சாதிகளால் பாதிக்கப்பட்ட பறையர்களை நிஜத்தில் சமாதானப்படுத்தி வருகிறது திராவிட கட்சிகள். உதாரணமாக விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் திரௌபதி அம்மன் கோவிலில் பறையர்கள் வழிபட உரிமை கேட்டதால் பறையர்கள் மீது தாக்குதல் நடத்தினார் ஆதிக்க சாதியினர். எந்த பிராமணனும் வந்து தாக்கவில்லை, ஏன் கோயிலுக்குள் வந்தீர்கள் என்று. ஆனால் தமிழகத்தில் உள்ள இந்த இடைநிலை சாதிகள் தான் ஏன் கோயிலுக்கு வந்தீர் என்று தாக்குகிறார்கள். திராவிட அரசு அவர்கள் மீது குற்ற நடவடிக்கை எடுக்காமல் கோவிலில் பறையர்களின் வழிபாட்டு உரிமையையும் பெற்றுத்தராமல் கோவிலை இழுத்து பூட்டுகிறது. இப்போ புரிகிறதா திராவிட அரசு இடைநிலை சாதிகளின் ஆதிக்க வெறியை பாதுகாக்கிற கட்சி என்று? பறையர்கள் பார்ப்பனத்தால் வீழ்ந்ததை விட திராவிடத்தால் வீழ்ந்தது என்பதுதான் உண்மை. திராவிட இயக்கம் பிராமணிய எதிர்ப்புக்கு சென்றதின் நோக்கம் என்னவெனில், உண்மையில் சோழர்களால் பிராமணர்கள் ஆதிக்கம் பெறவில்லை. விஜயநகர பேரரசின் மூலமே பிராமணர்கள் ஆதிக்கம் பெற்றனர். தமிழகத்தின் பல கோவில்களில் தமிழ் பூசாரிகளை வெளியேற்றிவிட்டு கோயிலுக்குள் பிராமணர்களை கொண்டு போய் விட்டதே விஜயநகர பேரரசு தான்.
கோவிலுக்குள் பூசாரிகளாக இருப்பவர்களை கடவுளுக்கு நிகராக மரியாதை செலுத்துகிற போக்கு தமிழகத்தில் நிலவியது. இதன் மூலம் அரசர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய பொறுப்புகளிலும் கூட பிராமணர்கள் மேலோங்கியிருந்தனர். பிற்காலத்தில் தமிழகத்தில் ஆங்கிலேயர்களின் காலனி ஆட்சி மூலம் தமிழகத்தில் மன்னர்களின் ஆட்சி முடிவுக்கு வந்தது. தமிழகத்தை உள்ளடக்கிய ஆங்கிலேயர்களின் இந்தியா என்ற நாடு உருவாக்கத்தின் ஆட்சியில் பிராமணர்கள் கணிசமான அளவு ஆங்கிலத்தை ஓடி ஓடி கற்றுக்கொண்டு ஆங்கிலேயர்களிடம் ஒட்டிக்கொண்டு அதிகாரத்தில் பொருளாதாரத்தில் ஆதிக்கம் செலுத்தினர். அதோடு இல்லாமல் அரசியல் ரீதியாக காங்கிரஸ் இயக்கத்தில் அசைக்க முடியாத சக்தியாக பிராமணர்கள் இருந்தனர். ஆனால் காங்கிரஸ் இயக்கம் பார்ப்பனர்கள் விரும்பியதைப் போன்று பிற்போக்கு தன்மையிலேயே இல்லை. காலப்போக்கில் முற்போக்கு சக்திகளும் காங்கிரஸில் கலந்து விட்டதால் இனி ராம ஜென்ம பூமி லட்சியத்தை நிறைவேற்ற இயலாது என்பதாலேயே தங்களுக்கென்று RSS என்கின்ற ஒரு அரசியல் சித்தாந்த இயக்கத்தை உருவாக்கி கொண்டு சிறுக சிறுக வளர்ச்சி பெற்றனர். இந்த காலகட்டத்தில்தான் இந்திய சுதந்திர போராட்டம் வலுப்பெற்று இந்திய முதலாளிகளின் கையில் அதிகாரம் மாறியது. காங்கிரஸ் தலைமையில் அரசியல் அதிகாரத்தில் முக்கிய பொறுப்புகளிலெல்லாம் அங்கம் வகித்தனர் பார்ப்பனர்கள். காங்கிரஸ் பார்ப்பனர் தலைமை கொண்ட கட்சிதானே, அது அவ்வாறு தானே நடக்கும். சரி, பிறகு பார்ப்போம். இவர்களின் வளர்ச்சி நாடு முழுவதும் எதிரொலித்தது. இது தமிழகத்திலும் பிராமணர்கள் ஆதிக்கம் எதிரொலித்தது. விஜயநகர பேரரசின் வழித்தோன்றல்களின் வளர்ச்சிக்கு இது இடையூறாக இருந்தது. இந்த இடைநிலை சாதிகள்தான் பார்ப்பனர்களை எதிர்க்கத் தொடங்கினார்கள். அதாவது, நாங்கள் கொண்டு வந்த நீங்கள், எங்களால் வளர்ச்சி பெற்ற நீங்கள் இன்றைக்கு எங்களுக்கே சவால் விடும் அளவிற்கு இருக்கிறீர்களே, எங்களுடைய வளர்ச்சியை தடுக்கிறீர்களே என்கிற கோபத்தின் அடிப்படையில்தான் திராவிட இயக்கம் உருவாக்கப்பட்டது. உண்மையில் பறையர்களுக்கு நேரெதிராக இருப்பது இந்த இடைநிலை சாதிகள்தான். ஆனால் பார்ப்பனர்களை எதிர்க்கும் இந்த அரசியல் நடவடிக்கைகளில் தங்களால் ஒடுக்கப்பட்டு வரும் பறையர்களையும் சேர்த்து கொண்டார்கள்.
பார்ப்பனியம் சாதி ரீதியாக பிரித்து வைத்துள்ளது, பார்ப்பனியத்திற்கு முடிவு கட்ட வேண்டும் என்று பேசிக்கொண்டே ஏற்கனவே வந்தேறி வடுக விஜயநகர பேரரசால் ஒடுக்கப்பட்டு ஊருக்குள் தனி வாழ்விடப் பகுதி, தனி கோயில், தனி சுடுகாடு என ஒதுக்கி வைக்கப்பட்ட பறையர்குடியை மேலும் தனி பள்ளிக்கூடம், தனி ரேஷன் என பிரித்து வைத்து சாதியை கடைபிடித்தது திராவிட இயக்கம்தான். இன்றளவும் இது நீடித்து வருகிறது.
1920இல் AK. Gopal Chettiar எழுதிய பறையர் வரலாறு நூலில் பிராமணர்கள் எங்கும் எப்போதும் தமிழ் பறையர்களை வீழ்த்தவில்லை, வந்தேறி திராவிடர்கள்தான், அதாவது இடைநிலை சாதியினர்தான் வீழ்த்தினார்கள் என்பதை பதிவிட்டுள்ளார். இன்றைக்கும் இடைநிலை சாதிகள்தான் பூர்வகுடி பறையர்களை ஒடுக்கி வருகிறார்கள். எப்போதெல்லாம் பறையர்கள் அதிகாரம் உரிமை பற்றி பேசுகிறார்களோ அப்போதெல்லாம் இடைநிலை சாதியினரே முதலில் சண்டைக்கு மல்லு கட்டுகிறார்கள்.
பறையர்களுக்கும் இடைநிலை சாதியினருக்கும் இன்றளவும் தீராத பகையாக இருப்பதை வரலாற்று ரீதியாகவே பார்க்க முடியும். இதில் ஒரு வருந்தத்தக்க செய்தி என்னவென்றால், விஜயநகர பேரரசில் வந்த வந்தேரி சாதிகளோடு தமிழ் பறையர்குடி வழிவந்த ஒருதாய் மக்களான வன்னியர், கவுண்டர், படையாச்சி, கள்ளர், மறவர், தேவர், முதலியார் போன்ற சாதிகளும் இணைந்து கொண்டு பறையர்களை கீழ்சாதி என்று சொல்லி எதிர்ப்பதுதான் இங்கு வருந்தத்தக்க செய்தி. இந்த நிலைதான் வந்தேரிகளுக்கு சாதகமாக இருக்கிறது. இது இன்றளவிலும் நீடிக்கிறது திராவிட ஆட்சியால்.